குந்திரவந்தி பயணம் முடிஞ்சு போச்சுங்க அடுத்தது படகு பயணம் நிறுத்தப்பா நிறுத்தப்பா இருங்க உங்க சைக்கிளை நீங்க பிடிங்க

போற போக்க பார்த்தா இவரு கோழி குஞ்சு பத்தாது கோழி பண்ணையே வேணும் ரெண்டு வருஷமா சோழ கழியும் கீரையும் தின்னு நாக்கு சத்து போச்சு போக சோழ கழியும் கீரையுமா இது எங்கேயோ கொடுப்பாங்க அது நம்ம நாட்டு வைத்தரு எனக்கு சொன்ன பத்திய சாப்பாடு என்னமோ ஏதோ பயந்துட்டான் கண்டா சாமி அருக்கு அசதியா இருக்கு ஆளை விட்டு எடுத்துட்டு போ இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு போறான்

சரி விடு நம்ம வாழ்க்கைதான் போச்சு ஒண்ணு தலைமுறைவா சுத்தணும் இல்ல தலை புரிஞ்சுக்கிட்டே உள்ள போனோம் அவ்வளவு தானே சரி இங்க தலைமுறை வாழ்க்கிறதுக்கு வசதியான இடம் தேசம் இருக்கு வரைக்கும் போட்டு வேண்டியதானே அதுக்கப்புறம் பாப்போம் யார் யார் தலைவர் என்ன எழுதியிருக்கானோ யாருக்கு தெரியும் என்ன சொல்றேன் கட்டுதானே கத்துனா சொல்லு கட்டுதானே அவ்வளவுதான்

தெரிய அந்த ஆட்கள் யாரும் தெரியல அவர் விவரமா தான் இருக்காரு நாம தான் என் விவரம் உள்ள போய் அண்டா எல்லாத்தையும் அள்ளிட்டு வா அதெல்லாம் கொண்டு போய் உழை வச்சுக்கீங்க ஒன்னா வரும் பாருங்களேன் இருக்கானே

பேச்சு பண்றேன் சார். உங்க யார்கிட்ட டித்திரனாங்க? ஒரு அப்பாவி பர்ச பரிக்குடுதான்னு சொன்னனே சார், அதனால தான் சார். அட? எனக்கு சொந்தமானல சார். என் பொண்டாட்டி கையாலேயே பரபானு வளைச்சு வெச்சது சார். பைலர். ஆனா சார். உங்களுக்கு ஐயா கேக்குறாரு உங்களுக்கு எல்லாம் வெக்கமலை. யோ. இல்லாம ஏதோ பெரிய மாதிரி

உங்களுக்கு இப்ப சொல்ற உங்க மூணு பேருக்கும் சொல்ற குடிச்சான் கூத்தடிச்சான் திருநா எவனையாவது புடிச்சிங்க கொண்டு வந்தீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன் ஆமா சரி சார் இனிமே இந்த மாதிரி வந்தா எடுத்துக்காதீங்க என் காட்டாதீங்க என்ன கொஞ்சம் எடுத்துக்கிறேன் இந்த ஆளு யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்ட அடிச்சு துன்புறுத்தி உள்ள போட கூடாது அன்பாலையும் பண்பாலையும் தான் கட்டுப்படுத்தணும் அதனாலதான் அந்த மூணு பேரையும் அனுப்பிட்டு நம்ம மூணு பேரையும் பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு இதுக்கு முயிரி தொண்ணூத்தி ஒன்பது கேச கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்துட்டோம் நீ ஒருத்தன் ராஜு நமக்கு வர வேண்டிய மாமல எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்க நாம மறந்தா கூட ஊர் ஜனங்க மறக்காம